யாழ்ப்பாணத்திலிருந்து புங்குடுதீவு குறிகட்டுவானுக்கு செல்லும் பிரதான வீதியில் வேலணை வங்காளவாடி சந்திப்பகுதியிலேயே இவ்வாறு இரவு வேளைகளில் மாடுகள் தங்குகின்றன. இதன் காரணமாக வாகன போக்குவரத்துக்கும் ஏனைய பயணிகள் போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்படுவதுடன் வீதி விபத்துக்கள் ஏற்படும் வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நெடுந்தீவு, ஊர்காவற்துறை, புங்குடுதீவு, நயினாதீவு, அனலைத்தீவு, எழுவைத்தீவு, மண்டைத்தீவு மற்றும் ஏனைய தீவக பகுதிகளுக்கும் யாழ்ப்பாணத்தின் ஏனைய பகுதிகளுக்கும் பயன்படுத்தப்படும் பிரதான மார்க்கமாக இந்த மார்க்கம் காணப்படுகின்றது. எனவே கால்நடைகளை கட்டுப்படுத்தி போக்குவரத்து இடையூறுகளை தவிர்த்து வீதி விபத்து ஏற்படாமல் இருப்பதற்கு உரிய தரப்பினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கட்டாக்காலி மாடுகள் இரவு நேரங்களில் பெருந்தொகையான மாடுகள் அதில் இளைப்பாறுகின்ற சமயங்களில் வீதி விபத்துக்கள் ஏற்படுகின்றன. இதன் காரணமாக மாடுகளை க திருடிச் செல்லும் சம்பவங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் முக்கியமாக வீதி விபத்துக்கள் தான் கூடுதலாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதை தவிர்ப்பதற்கு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ரோட்டுகள் மெயின் ரோட்டுகள் எல்லாம் இந்த ஆடு மாடுகளால் பெரிய கஷ்டம். போக்குவரத்தால் சரியான ஆக்சிடென்ட். இதுகளை கட்டுப்படுத்துமாறு உங்களை கேட்குறோம். சரியான விபத்தாக இருக்குது. மெயின் ரோட்டுகள்லாம் பெரிய பிரச்சனை. இதுகளை நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்கு ஒழுங்குகள் செய்யுங்கோ.